ஹலோ வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் time and work இல் காலம் மற்றும் வேலையிலேருந்து ஒரு முக்கியமான கணக்கு பார்க்கலாம். ஏ ஒரு வேலையை அறுபது நாட்கள் செய்துவிட முடியும். மேலும் இவர் பியை விட மூன்று மடங்கு திறன் கொண்டவர். ஒவ்வொரு மூன்றாவது நாளிலும் பியுடன் ஏ சேர்ந்தால் அவர்கள் எத்தனை நாட்களில் ஒன்றாக சேர்ந்து வேலையை முடிக்க முடியும்? இதுதான் கொஷின். கொஷின் நல்லா படிச்சுக்கணும். இந்த கொஷினை சால்வ் பண்ணுறதுக்கு திறன் அப்படிங்கிற கான்செப்ட் அவசியம். திறன்னா வேறு ஒன்றும் இல்லை, வேலை பை நாட்கள். அதாவது ஒருத்தர் ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை பார்க்குறாரு அப்படிங்கிறது தான் அவருடைய திறன். இப்போ இங்கே ஏ வந்து அறுபது நாட்களை செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏவோட திறன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று பை அறுபது. இங்கே வேலையோட மதிப்பை ஒன்றுன்னு எடுத்திருக்கோம். ஸோ இப்போ அடுத்தது ஸ்டேட்மெண்ட் படிக்கணும். பியை விட மூன்று மடங்கு திறன் கொண்டவர் யார்? ஏ. அப்போ A equal to three times B அப்படிங்கிறதையும் நம்ம எழுதிக்கிறோம். இப்போ பியோட மதிப்பு வேணும்னா one by three into A, ஏவுக்கு பதிலாக ஒன்று பை அறுபது போட்டுக்கிறோம். ஸோ பியோட வேல்யூ வந்து ஒன் பை ஒன் எயிட்டி அப்படிங்கிறது கிடச்சிருச்சு. இப்போ நல்லா கவனிங்க, ஒவ்வொரு மூன்றாவது நாளிலும் பியுடன் ஏ சேர்ந்து சேர்ந்தால் அப்படின்னு கொஷின் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா வேலையை தொடங்குறது பி தான் செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. ஃபஸ்ட் நாள் பி செய்கிறாரு, செகண்ட் டேவும் பி தான் செஞ்சுருக்காங்க, தேர்ட் டே மட்டும் பியோட யார் சேர்ந்துருக்காங்கன்னா ஏ சேர்ந்துருக்காங்க. இதே பேட்டர்னில் தொடர்ந்தால் எத்தனை நாட்கள் ஒன்றாக சேர்ந்து வேலையை முடிக்க முடியும் அப்படிங்கிறது கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம மூணாவது நாளில் தான் வந்து பார்த்திங்கன்னா பியோட ஏ சேர்றாங்க. அப்போ மூணு நாளைக்கு எவ்வளோ வேலை நடந்திருக்குன்னு பாருங்கள். மூன்று நாட்கள் நிறைவடைந்த வேலை வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் நாள் பி செஞ்சுருக்காங்க, ரெண்டாவது நாளும் பி செஞ்சுருக்காங்க, மூன்றாவது நாள் பி ப்ளஸ் ஏ வந்திருக்கு. ஸோ இப்போ மூன்று நாள் வேலை வேணும் அப்படின்னா இங்கே three times B plus A இதோட வேல்யூஸை ஆட் பண்ணணும். இப்போ த்ரீ டைம்ஸ் பி அப்படின்னா three divide by one eighty plus one by sixty, இது ரெண்டையும் ஆட் பண்ணுறோம். ஸோ அப்போ த்ரீக்கு இந்த எயிட்டீனுக்கு கேன்சல் பண்ணோம்னா சிக்ஸ்டீன் வரும். Sixty one by sixteen plus one by sixty அப்படின்னு ஆட் பண்ணுறோம். ஸோ ஒன் பை தேர்ட்டி அப்படிங்கிறது ஆன்சர் கிடைக்கிது. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன் பை தேர்ட்டி வேலை வந்து மூன்று நாளில் நடந்திருக்குதுன்னு அர்த்தம். இப்போ ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஒன் பை தேர்ட்டி வேலை ஈக்குவல் டு த்ரீ டேஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு வேலை, அதாவது வேலையோட மதிப்பு ஒன்று வரணும்னா நம்ம என்னென்னா அந்த த்ரீயை அந்த தேர்ட்டியை வந்து நம்ம அந்த சைடு கொண்டு போய் த்ரீ கூட மல்டிப்ளை பண்ணிக்கணும். So three into thirty, so ninety days தேவைப்படும். அப்போ அந்த ஒரு வேலை முடிகிறதுக்கு எத்தனை நாள் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நைன்ட்டி டேஸ் தேவைப்படும். Ninety the answer. Thank you.